பிரபல பழம்பெரும் ஹிந்தி திரைப்பட நடிகரும் இயக்குநருமான மனோஜ்குமார் மும்பையில் இன்று காலை காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. தேசபக்தியை பறைசாற்றும் படங்களில் நடித்ததற்காக பாரத் குமார் என்று ரசிகர்களால் அன்புடன் அவர் அழைக்கப்பட்டார். அவர் நடித்த உப்கார், பூரப் அவுர் பச்சிம், கிராந்தி, ரோட்டி கபடா அவுர் மகான், சோர், சன்யாசி, பத்தார் கேசரம் ஆகிய திரைப்படங்கள் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தவையாகும். மனோஜ்குமாருக்கு பத்மஸ்ரீ, தாதா சாஹேப் பால்கே ஆகிய மத்திய அரசின் பெருமைமிகு விருதுகள் வழங்கப்பட்டன. மனோஜ்குமாரின் மறைவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பழம்பெரும் நடிகர் இயக்குனர் மனோஜ்குமாரின் மறைவு மிகுந்த கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்திய திரைப்படத்துறையின் அடையாளமாக திகழ்ந்த அவர் அவரது தேசபக்தியை பறைசாற்றும் படங்களால் என்றும் நினைவு கூறப்படுவார் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மனோஜ்குமாரின் தேசிய உணர்வு வரும் தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் தேச பக்தியை படங்கள் மூலம் ஊட்டிய மனோஜ்குமார் உப்கார், பூரப் அவுர் பசீம் ஆகிய படங்களில் அவரது நடிப்பு நமது கலாச்சாரத்தை இளைய தலைமுறையினருக்கு கொண்டு சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது கடின உழைப்பு திரைப்பட பாரம்பரியத்தை நிலைநாட்டுவதாக அமைந்தது என்று அவர் கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் பழம்பெரும் நடிகர் மனோஜ்குமாரின் மறைவு குறித்து ஆழ்ந்த கவலையடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்கு ஒவ்வொரு இந்தியருக்கும் தேசிய உணர்வையும் பெருமிதத்தையும் வரும் தலைமுறையினருக்கு ஏற்படுத்தும் என்று அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.